ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி வீடியோவில் வந்து நம்ம கோல்டு மாதிரி இருக்கிற இந்த ஐம்பொன் நகையை பற்றி பார்க்கலாம். இப்போ நம்ம என்ன தான் கோல்டில் வந்து தோடு வச்சுருந்தாலும் நம்ம அதிக எல்லா ஃபங்க்ஷனுக்கு போட்டால் இது ஒரே மாதிரியே இருக்கிற மாதிரி இல்லையா? அதுக்குன்னு ஒரு 4-5 செட்லாம் நம்மளால் நம்ம மீடியம் கிளாஸில் இருக்கவங்களுக்குலாம் மிடில் கிளாஸில் வாங்க முடியாது. இந்த மாதிரி ஐம்பொன் நகையை வந்து இந்த மாதிரி வந்து வெளுக்கவும் இல்லை காதும் அரிக்கல நான் மாதிரி வாங்கி யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். அதனால தான் சொன்னேன். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களுமே ட்ரை பண்ணலாம் தான் காமிக்கிறேன். இது வந்து பாருங்கள், தோடு ஜிமிக்கி. இது வந்து கீழே வந்து இந்த கொஞ்சம் வச்ச மாதிரி நிறைய டிசைனில் இருக்குது. நிறைய அடுக்கு கம்மியானது இல்லை நிறைய ஐட்டம் இருக்குது. நமக்கு இந்த மாதிரி ஒரு 2 செட்டு வாங்கி வச்சுக்கிட்டோம்னா நம்ம மாற்றி மாற்றி இதுவும் அதுவும் போட்டுக்கலாம். இது வந்து பார்க்கறதுக்கு கோல்டு மாதிரியே இருக்கும். ரொம்பவே சூப்பராக இருக்குது. அதோட ப்ரைஸ் வந்து ஒரு 200 சுச்சம் வந்தது. ஆனால் நமக்கு தள்ளுபடி 20 ரூபா போட்டு 170 180 ரேட்டு கொடுத்தாங்க. அப்புறம் இது பார்த்தீங்கன்னா இந்த செயின் வந்து இது வந்து லாங் இதுன்னு சொல்ல முடியாது, ஷார்ட்னு சொல்ல முடியாது, ஒரு மாதிரி உட்கழுத்து செயின்னு சொல்லலாம். அந்த டாலர் செயின் இந்த மாதிரி நெக்லஸ் டைப்னு சொல்லிக்கலாம். இது வந்து மாடர்ன் சாரிக்கு அப்புறம் வந்து இதுக்கும் போட்டுக்கலாம். பட்டு சாரி மாதிரி இருக்கிறதுக்குமே நல்லா தான் இருக்குது. தண்ணி பட்டாலுமே ஒன்றும் அந்த அளவுக்குலாம் ஒன்றும் போகலை, நல்லா தான் இருக்குது. அப்புறம் இது வந்து வேர்வை மட்டும் பட்டுதுன்னா நம்ம தொடச்சிட்டு வச்சுக்கிற மாதிரி இருக்கும். காற்று போகிற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் சேஃப்டியாக மூடி வச்சோம்னா ரொம்ப நாளைக்கே நல்லாயிருக்கும். இதுவும் பாருங்கள், இதுவுமே ரொம்ப நல்லா இருக்கும். இது வந்து நம்ம பெரியவங்க போடுறதோட சின்ன பிள்ளைங்களுக்காக வாங்கினது, என்னோட பொண்ணுக்காக வாங்கினது. இது நான் அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுறதில்ல. இது பிடிச்சிருந்தா நீங்கள் யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மாடர்ன் ட்ரெஸ்ஸு, சுடி இதுக்கெல்லாமே போட்டால் லெஹங்கா இந்த மாதிரி டைப்லாம் போட்டோம்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுவும் வந்து அந்த ஐம்பொன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி செட்டில் சொன்னது தான் இது. இதுக்கு வந்து கேரண்டிலாம் அவங்க வந்து ரொம்ப இதுவாகலாம் சொல்லலை, ரொம்ப அழுத்திலாம், அதாவது நல்லாயிருக்கும் யூஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. இது வரைக்கும் நான் போய் அது மாதிரி டேமேஜ்னு சொல்லி எதுவும் மாற்றலை. நமக்கு வந்து என்னதான் இருந்தாலும் நம்ம பார்த்து சேஃப்டியாக வச்சுக்கிட்டோம்னா நமக்கு வந்து ஒரு 5 இயர்ஸ் கூட நம்ம வச்சுக்கலான்னு எனக்கு தோணுது. இப்போ நான் வாங்கி ஒரு வருஷம் ஆகுது. இது வந்து ஒரு 4-5 ஃபங்க்ஷனுக்கே நாங்கள் போட்டிருக்கோம். நல்லா யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. உங்களுக்கு யூஸ் ஆகும் தான் சொன்னேன். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து நம்ம உட்கட்சி செயின் சொல்லிட்டு சின்ன பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் சின்னதாகவும் நமக்கு கொஞ்சம் லாங்காக இருந்தால் தான் நமக்கு கொஞ்சம் போடுறதுக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப குட்டியாக கழுத்தை ஒட்டியிருந்தால் லேடிஸ்க்கு அவ்வளோ நல்லா இருக்காது இல்லையா? அதை வயசானவங்களுக்குலாம் போடுறதுக்கு மீடியமான வயசில் இருக்கவங்களுக்குலாம். அதனால இந்த மாதிரி நான் ஒரு செயின் ஒன்று வாங்கினேன். இது வந்து டாலரோட உங்களுக்கு மீடியமாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 250 ரூபா கிட்ட வந்தது. இது வந்து இப்போ நான் ரொம்ப நாள் தண்ணி பட்டு குளிக்கும் போதே நம்ம சும்மா சும்மா கழட்டி வைக்க மாட்டோம் இல்லையா? இது ஃபங்க்ஷனுக்குலாம் போனால் ஒரு 4-5 நாள் கூட தொடர்ந்து போட்டிருந்தாலும் ஒன்றும் ஆகலை, நல்லாவே இருக்குது. டாலரு செயின் எல்லாம் விதவிதமாக இருக்குது. நமக்கு எது பிடிக்குதோ நம்ம வாங்கிக்கலாம். இந்த தோடும் பார்த்தீங்கன்னா ஸ்டோன் தான். இதுவுமே பார்க்க ரொம்ப நல்லா இருக்கும். இது பொண்ணுக்காக வாங்கினது. இதுவுமே நல்லா இருக்குது. இது நம்ம வந்து குளிக்கும் போதெல்லாம் கழட்டி கழட்டி வச்சுட்டுலாம் நாங்கள் அப்படிலாம் யூஸ் பண்ணல, காதுலேயே தான் போட்டிருந்தோம். இதை மாதிரி போட்டிருக்கும் போதெல்லாம் ஒன்றும் வெளுத்தெல்லாம் போயிடல, கருப்பாகவும் இல்லை. பின்னாடி பாருங்கள், இந்த திருகாணியுமே கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. அவ்வளோ மோசமாலாம் இல்லை. நமக்கு எப்படி தான் இருந்தாலும் நம்ம எல்லாமே போய் கோல்டில் வாங்கி போட்டுக்கணுன்னா நமக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். நிறைய செட்டு வாங்க முடியாது. ஒரே மாதிரியே நம்ம திரும்ப திரும்ப போடவும் நமக்கு கொஞ்சம் அலுப்பாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால இந்த மாதிரி வாங்கினா நம்ம ட்ரெஸ்ஸுக்கு இந்த மாதிரி கலருக்கும் ஒரு ஆல் கலராக வாங்கினோம்னா மல்டி கலரில் எல்லாமே யூஸ் பண்ணுற மாதிரியும் போட்டுக்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு ரொம்ப இது பிடிச்சதுனால இது உங்களுக்கு சொல்லாமேன்னு சொல்.